ஸ்ரீமடம் உலகிலே ஒரே விஷ்ணு மாயசாத்தன் மடம் போரூர்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Behind Bakthi நேர்களுக்கு வணக்கம். 2026ஆம் ஆண்டு கும்பம் ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது, உங்களுடைய ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிறத இந்த காணொலி மூலமா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க tarot card reader, spiritual healer திருமதி சாரா அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
2026ஆம் ஆண்டு கும்பம் ராசியில் பிறந்த அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ஆண்டாக அமைய போகுது மேம்?
ஸோ அவிட்ட நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். இவங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்க்கும்போது, அந்த சைக்கிள் கால சக்கரம் வந்து இவங்களுக்கு ஃபேவராக மாறும். ஸோ இப்போ இது ஏர்ன் டேர்ன் அப்படின்ற மாதிரி அந்த டேர்ன் இவங்களுக்கு மாறப்போகுது. அந்த டேர்ன் மாறும் போது இவங்களுக்கு ஒரு எங்கேருந்தோ இல்லாத ஒரு கம்பீரம்லாம் வரும். இது வரைக்கும் நான் அப்படி கம்பீரமாக இல்லையே, ஆனால் கம்பீரமாக இருப்பாங்க. ஸோ அவங்க செய்யக்கூடிய ஒரு ஒரு செயலும் அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான நேச்சரோட இருக்கும். இது என்னுடைய வருடம், இது எனக்கான டேர்ன், இதில் நான் என்னென்ன பண்ணுறேன் பாருங்க. என்ன ஒரு நிலையில நினச்சிங்கல்ல, நான் இப்படியெல்லாம் முடங்கிடுவேன்னு நானே ஒரு வாட்டி ஃபீல் பண்ணியிருக்கேன் ஒரு ஒரு டைமும். ஆனால் அது நான் கிடையாது, அதுலேருந்து நான் மீண்டு வரேன், என்னோட கம்பேக் எப்படி இருக்குன்றதை பாருங்க. அப்படி இவங்க காட்டக்கூடிய ஒரு வருடமாக இது அவங்களுக்கு வந்து அமைய போகுது. ஸோ கண்டிப்பாக இவங்களுக்கு எல்லாமே ஃபேவராக மாறக்கூடிய ஒரு வருடமாக இது அமைய போகுது.
ஏன்னா வந்து இவங்களுக்கு ஏழரை சனி வந்து விலகுது, பாத சனியில் இருக்காங்க அப்படின்னும் போது இவங்களுக்கான ஒரு சனியினுடைய பாதிப்பு எப்படிப்பட்டதாக இருக்க போகுது?
ஸோ பாதிப்புன்றதை விட அந்த பாதிப்புலேருந்து வரக்கூடிய விலகி வரக்கூடிய வருடமாக தான் இது இருக்க போகுது. பாதிப்புகள் இருக்குது, ஆல்ரெடி வந்தாச்சு. அதுலேருந்து இப்போ இவங்க எப்படி மீண்டு வர போகிறாங்க, அதுலேருந்து எப்படி விலகுறாங்க, அதுதான் இந்த வருடம் அவங்களுக்கு நடக்க போகுது. இந்த வருடம் அதுக்கான ஒரு ஸ்டார்ட் அப் பாயிண்ட்டாக இருக்கும்.
ஸோ இவங்களுக்கான ஒரு ப்ளஸ் அப்படின்னு என்ன சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கான ப்ளஸ் அப்படின்ற போது ரீபர்த் எடுக்கிறது தான். முடிஞ்சது முடிட்டோம், புதுசாக என்ன பண்ணலாம், புதுசாக என்ன ஸ்டார்ட் பண்ணலாம், புதுசாக எப்படி நம்ம வாழ்க்கையை அமைச்சிக்கலாம், அந்த ஒரு ரீபர்த், அந்த ஒரு மோட்டிவேஷன் தான் இவங்களுக்கான ப்ளஸ்ஸாக அமைய போகுது.
இவங்களுக்கான மைனஸ் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கான மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப பொறுமையாக இருக்கிறது, அவுட்கம் பொறுமையாக வரட்டும், பொறுமையாக கிடைக்கட்டும், பொறுமையாக போகலாம். இது கண்டிப்பாக ஒரு சில டைமில் மைனஸ் கொண்டு போய் விட்டுரும். ஏன்னா கொஞ்ச நாளில் கிடைக்கக்கூடியது ரொம்ப வருஷத்துக்கு இழுக்கக்கூடியதாக இவங்களே மாற்றிடுவாங்க. ஸோ அது ஒரு மைனஸாக அமையும்.
ஸோ கண்டிப்பாக கும்பம் ராசியில் பிறந்த அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பேக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும் அப்படின்றத நம்பலாம். ஸோ எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. உங்களுடைய எதிர்மறையான எண்ணங்களை நீக்கி நேர்மறையான எண்ணங்களை நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்புமிக்க ஒரு ஆண்டாக இது அமையும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. கும்பம் ராசியில் பிறந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படிப்பட்டதாக இருக்க போகுது?
ஸோ பூரட்டாதி நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, இது வரைக்கும் வந்து கொஞ்சம் இம்மெச்சூரிட்டியாக இருந்திருப்பாங்க. டக்கு டக்குன்னு மன ரீதியான விஷயங்களெல்லாம் விழுந்துடுறது, யாராவது இவங்களை ஏதாவது ஹர்ட் பண்ணிட்டா சின்ன விஷயத்த கூட தாங்கிக்காமல் இருக்கிறது, இதெல்லாம் மாறி ஒரு மெச்சூரிட்டியான ஒரு பர்சனாக அவங்க வந்து மாற போகிறாங்க. அவங்களுடைய சிந்தனையிலையும் அவங்களுடைய செயல்லையும் ரொம்ப மெச்சூரிட்டியான ஒரு பர்சனாக அவங்க கண்டிப்பாக மாறுவாங்க. ஸோ அப்படியான ஒரு கைடன்ஸ் இல்லை அப்படியான ஒரு இன்ஸ்பிரேஷன் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இருந்தால் இந்த மாதிரி பர்சனாக நம்ம இருக்கணும், இவங்கள மாதிரி நம்ம லைஃப்பை லீட் பண்ணணும், அப்படியான ஒரு இன்ஸ்பிரேஷன் ரோல் மாடல் அவங்களுக்கு வந்து கிடைக்க போகிறாங்க. ஸோ அப்போது இவங்க பட்டதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, ரொம்ப சின்னது தான், இதுக்கே நம்ம இப்படி தோண்டு போயிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆவாங்க. ஸோ நிறைய பேருக்கு மெச்சூரிட்டியான விஷயங்கள்லாம் நடக்கும். இவங்க எப்படி மெச்சூரிட்டி லெவலில் டெவலப் ஆயிருக்காங்க அப்படின்றத காட்டக்கூடிய ஒரு வருடமாக இது வந்து இருக்க போகுது அவங்களுக்கு.
ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஏழரை சனியினுடைய தாக்கத்திலிருந்து விடுபட்டிருக்காங்க. இவங்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்கும்?
இது வந்து இவங்களுக்கு நிறைய பேருக்கு நல்ல ஒரு பொசிஷன் கிடைக்கும், ஹை லெவல் பொசிஷன் கிடைக்கும், நல்ல ஒரு ஹை ப்ரொஃபைலில் வந்து போவாங்க. கவர்மெண்ட் ஜாப்லாம் ட்ரை பண்ணுறாங்கன்னா அதில் வந்து அவங்களுக்கு சக்ஸஸ் அமையும். அண்ட் ப்ரொமோஷன் எதிர்பார்த்துருக்காங்கன்னா அந்த ப்ரொமோஷன் கூட இந்த வருடம் நிறைய பேர் கிடைக்கும்.
இவங்களுக்கான ப்ளஸ் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கான ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதில் போய் இவங்க இன்வால்வ் ஆகிட்டு அதில் இவங்களும் ஒரு பர்சன் அப்படின்னு இல்லாமல் வெளியே இருந்து அதை அப்சர்வ் பண்ணணும். அது கண்டிப்பாக அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும். அண்ட் பொறுமையாக நிதானமாக இருந்து வெயிட் அண்ட் வாட்ச் அந்த விஷயத்த மெயின்டைன் பண்ணி அதுக்கப்புறம் செயலில் இறங்கணும். அது கண்டிப்பாக ப்ளஸ்ஸாக இருக்கும்.
இவங்களுக்கான மைனஸ் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
இவங்களுக்கான மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க செய்கிற செயலை வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறது கண்டிப்பாக மைனஸாக இருக்கும். ஸோ ரொட்டீன் பேசிஸில் ஒரு விஷயம் செஞ்சுட்டு இருக்காங்கன்னா சடனாக அதை வந்து சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறது அது கண்டிப்பாக மைனஸாக இருக்கும்.
ஸோ கும்பம் ராசியில் பிறந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்கான ஒரு ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பானதாக இருக்க போகுது. நீங்கள் எடுத்துட்டு இருக்கிற முயற்சியில எந்த வகையிலும் பின்வாங்காதீங்க, முன்னோக்கி நகர்ந்து போய்கிட்டே இருங்க. கண்டிப்பாக வெற்றி உங்கள் வசம் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே இல்லை. கும்பம் ராசியில் பிறந்த சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட ஒரு ஆண்டாக இருக்க போகுது மேம்?
ஸோ சதய நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, முடிவிலிருந்து தொடக்கம் ஆரம்பிக்கிற ஆண்டாக இருக்க போகுது. சில விஷயங்கள் இந்த ஆண்டு ஸ்டார்டிங்கில் சில விஷயங்கள்லாம் எண்ட் ஆகும், சில சாப்டர்ஸ்லாம் க்ளோஸ் ஆகும். சில பேருக்கு அது கஷ்டம் கூட கொடுக்கும், என்னடா இது முடிஞ்சிருச்சா, நம்ம இதை எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்லாம் இருக்கும். ஆனால் அங்கேருந்து தான் ஒரு புதிய தொடக்கம் அவங்களுக்கு ஆரம்பிக்கும். அப்படியான ஒரு ஆண்டு, அதாவது முடிவிலிருந்து ஒரு தொடக்கம், நல்ல தொடக்கம் ஆரம்பிக்கும். ஸோ அதற்கு நிறைய பேர் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
சில பேருக்கு புதுவிதமான சொசைட்டி, புதுவிதமான சர்க்கிள், புதுவிதமான ஃப்ரெண்ட்ஷிப், ஃபேமிலி இது எல்லாமே அமையும். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு பழைய விஷயங்கள் வந்து க்ளோஷர் ஆகும், எல்லாமே க்ளோஷர் ஆகிடும், புதிய விஷயங்கள் வந்து ஸ்டார்ட் ஆகும். அப்படியான ஒரு ஆண்டாக தான் அவங்களுக்கு இது இருக்க போகுது.
கண்டிப்பா. ஏன்னா இவங்களுக்கும் வந்து அந்த ஏழரை சனியினுடைய தாக்கத்தை வந்து விடுபட போறாங்க. ஸோ இவங்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்கும்?
அதுதான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஸ்டார்டிங்ல எல்லாமே முடிஞ்சிரும், முடிவுக்கு வரும். சில விஷயங்கள்லாம் முடிவுக்கு வரும். அதில் இவங்களுக்கு பிடிச்சும் நடக்கும், பிடிக்காத சில விஷயங்களும் முடிவுக்கு வரும், பிடிச்ச விஷயங்களும் முடிவுக்கு வரும். அதாவது எப்படின்னா, ஓகே இந்த எண்டிங் நல்லா தான் இருக்குது, இந்த எண்டிங் நான் எதிர்பார்க்கல, இது எண்டிங் ஆகும் நான் எதிர்பார்க்கல, பட் அதெல்லாம் அவங்க நல்லதுக்காக தான், அதுலேருந்து ஒரு புதிய தொடக்கம் உருவாகணும் அப்படின்றது தான். ஸோ அது விடுபடுறதுனால தான் இதெல்லாம் நடக்குது.
இவங்களுக்கான ஒரு பிளஸ் அப்படின்னு என்னெல்லாம் சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கான ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கிறது ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்கும். பணம் ரீதியான பொருள் ரீதியான விஷயங்களெல்லாம் சேஃப்டி பண்ணிக்கிறது ரொம்ப செக்யூராக இருக்கும், ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்கும்.
இவங்களுக்கான மைனஸ் அப்படின்னு என்னென்ன சொல்லுவீங்க?
இவங்களுக்கான மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு ஆப்ஷனை வச்சு ஒரு காரியத்தை செயல்படுத்துறது அப்படி இருக்கக்கூடாது. ஸோ இதையும் நான் செய்கிறேன், இதையும் செய்கிறேன், ரெண்டுத்தில் எது சக்ஸஸ் ஆகுதோ எது கிளிக் ஆகுதோ அதை பிக் பண்ணிக்கிறேன், அப்படி இல்லாமல் இருந்தால் நல்லது. ஸோ ரெண்டு செயல், ஒரு காரியத்துக்கு ரெண்டு செயல் செய்கிறாங்கன்னா அது வந்து மைனஸில் முடியும்.
கண்டிப்பா கும்பம் ராசியில் பிறந்த சதய நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய செயல்களில் வந்துட்டு ரொம்ப கவனமா இருங்க. கண்டிப்பா உங்களுக்கான எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிகளும் வந்துட்டு ரொம்ப சிறப்பாக இருக்கும். முன்னோக்கி நகரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட முறையில ஜாதகங்களை தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய எதிர்காலத்தை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழ்கண்ட இந்த தொலைபேசி எண்ணை வந்துட்டு தொடர்பு கொள்ளுங்க. கும்பராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமான பலன்களை வந்துட்டு ரொம்ப துல்லியமாகவும் சிறப்பாகவும் சொன்னீங்க. எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க. நன்றி.